பெத்த வயிறை பத்தி எரிய வைக்குது. நாடாக இருக்கட்டும், எந்த மொழியாக இருக்கட்டும், எந்த இனமாக இருக்கட்டும், எந்த கலாச்சாரமாக இருக்கட்டும், யாராக வேண்டும்,
பையனும் பொண்ணும் லவ் பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் மேம் இவங்களும்.
பொண்ணும் பொண்ணும்.
ம்.
நாளைக்கு இந்த நாட்டை காக்க போகிற தலைகளா அல்லது இந்த நாட்டை கெடுக்கிற தருதலைகளா என்று சொல். பள்ளிக்கூடங்களே, ஆசிரியர்களே, எவ்வளவு பெரிய ஆபத்தான சூழ்நிலையில நீங்க இருக்கீங்க. உன்னுடைய அசிங்கத்தை தான் நீ அனுபவிச்சு உன் தாய் தகப்பனுக்கு இவ்வளவு பெரிய கேவலத்தை தேடி தரனா நீ என்ன சாதிக்க போகிறாய்?
அப்படிதான் மேம் இருப்பாங்க. இப்படி லெஸ் அவங்களும் அப்படி தான் இருப்பாங்க. யார் ஃப்ரெண்ட்ஸு யார் அவங்க லெஸ்பியன்ஸ்.
அடுத்த தலைமுறை பிள்ளைகளை இந்த கேவலங்களிலிருந்தெல்லாம் யா அல்லாஹ் நீயே பாதுகாப்பாயாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். நன்மையை விதைக்கவும் தீமையை தடுக்கவும் ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் தலைமேல் கடமையை இறைவன் எழுதியிருக்கிறான். இறைவன் மிகப்பெரியவன். ரெண்டு பெண் பிள்ளைகள் வீட்டை விட்டுட்டு, வறுமை நிலையில இருக்கக்கூடிய பிள்ளைகள் வீட்டை விட்டுட்டு, கிராமத்தை சேர்ந்த பிள்ளைகள் வீட்டை விட்டுட்டு, ஒடுக்கப்பட்ட என்ற இடத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் வீட்டை விட்டுட்டு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க சென்னைக்கு ஓடி போகிறாங்க. லட்சியத்தை அடையவா, வாழ்க்கையின் கனவுகளை நிறைவேற்றிக் கொள்ளவா, பெருசா ஜெயிச்சு நிறைய சம்பாதிச்சுட்டு வரணுங்கிறதுக்காகவா? இல்லை, ரெண்டு பொம்பளை பிள்ளையும் காதலிச்சு கல்யாணம் பண்றதுக்காக சென்னைக்கு ஓடி போகிறார்கள்.
மேம் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தனியாக வாழணும் மேம்.
நீங்க ரெண்டு பேரும் இப்ப காதலிக்கிறீங்க.
ஆமாம், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் மீட் பண்ணோம் மேம். ஒரு த்ரீ த்ரீ மந்த்தாக ஒரே ஹாஸ்டலில் இருந்தோம்.
ம்.
அங்கே அப்புறம் பிரச்சனையாச்சு, இவங்க ஃப்ரெண்டால் பிரச்சனையாச்சு.
ம்.
அப்போ ஒரு சேனல்ல போய் உட்காந்து கேக்குறாங்க. அந்த சேனல்ல இருக்கிறவங்க உங்களுக்கு என்னம்மா வேணும்னு கேக்குறாங்க. அதுக்கு இந்த பிள்ளைகள் பதில் சொல்லுது, நாங்க கல்யாணம் பண்ணணும், எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து கல்யாணம் பண்ணி வைங்க. அந்த பிள்ளைகள் அடுத்து அடுத்து பேசக்கூடிய செய்திகள் ஒவ்வொன்றும் பெத்த வயிறை பத்தி எரிய வைக்குது. இந்த உலகத்துல எந்த தாயாவது தன்னுடைய பொம்பளை பிள்ளை இன்னொரு பொம்பளை பிள்ளைய காதலிச்சு கல்யாணம் பண்ணட்டும்னு விடுவாளா? அது எந்த நாடாக இருக்கட்டும், எந்த மொழியாக இருக்கட்டும், எந்த இனமாக இருக்கட்டும், எந்த கலாச்சாரமாக இருக்கட்டும், யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஒரு தாய் இதற்கு சம்மதிப்பாளா? சம்மதிக்க முடியுமா? ஏன் ஒரு மனுஷி இதுக்கு சம்மதிக்க முடியுமா? முடியாது. ஏன்? இயற்கையை மீறுகிற செயல், இறைவனை மீறுகிற செயல். அடுத்தடுத்து அந்த பிள்ளைங்க பேசுற ஒவ்வொரு செய்தியும் பகீர் பகீர் பகீர்னு ஆக்குது. நாளைக்கு இந்த நாட்டை காக்க போகிற தலைகளா அல்லது இந்த நாட்டை கெடுக்கிற தருதலைகளா என்று சொல்லுகிற அளவுக்கு அடுத்தடுத்து அடுத்து அவ்வளவு செய்திகளை அந்த பிள்ளைகள் பேசுறாங்க. அந்த பேட்டி எடுக்கக்கூடிய அந்த நபர் கேக்குறாங்க, நீங்க ஸ்கூல்ல வந்து லெஸ்பியன்ஸ் அப்படின்னு இந்த மாதிரி நான் பொம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும் லவ் பண்ணுது அப்படிங்கிற விஷயத்த மத்த பிள்ளைங்க கேலி கிண்டல் பண்ணலையா? மத்த பிள்ளைங்க விமர்சனம் பண்ணலையா? மத்த பிள்ளைங்க உங்களை அசிங்கப்படுத்தலையா? மத்த பிள்ளைங்க வந்து உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணலையா?
அந்த ஹாஸ்பிட்டலுமே ரொம்ப கொஞ்சம் அப்படிதான் மேம்.
எப்படி?
இந்த அங்கே உள்ள எல்லாருமே அப்படிதான். கேர்ள் கேர்ள் இப்படி தான் இருந்தாங்க ஹாஸ்டல் எல்லாருமே.
அந்த ஹாஸ்டல்லையா?
ஆமாம்.
அது ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? தப்பா தானே தெரிஞ்சிருக்கும்.
இல்லை மேம், எனக்கு எங்கள் ஸ்கூல்லே இப்படி தான் மேம்.
வீட்ல இருந்து ஃபர்ஸ்ட் வரீங்க நர்சிங்
அதனால் எனக்கு எதுவுமே தெரிய ஆமாம், நான் கேர்ள்ஸ் ஸ்கூல் தான் படித்தேன்.
ஸ்கூல்லயும் அப்படிதானா? சரி.
அதனால் எனக்கு எதுவுமே புதுசாலாம் எதுவும் தெரியல.
இல்ல எனக்கு புதுசா இருக்கு கேக்குறதுக்கு நிஜமாவே. பெண்ணும் பெண்ணும் காதலிப்பாங்களா? ஆ, அப்படியா?
ஆமாம் மேம்.
நீங்க ஸ்கூல்ல நிறைய பெண்கள் இப்படிதான் இருக்காங்க நீங்கல்ல, எப்படி பாத்தீங்க இப்ப அந்த பெண்கள் எல்லாம்?
ஆமாம், அங்கே ஃப்ரெண்ட்ஸும் அப்படி தான் மேம் இருப்பாங்க. இப்படி லெஸ் அவங்களும் அப்படி தான் இருப்பாங்க. யார் ஃப்ரெண்ட்ஸு யார் அவங்க லெஸ்பியன்ஸ்னே கண்டுபிடிக்க
அதுக்கு இந்த பிள்ளைகள் பதில் சொல்லுது. அதுக்கு ஒரு பிள்ளை தான் வாய் திறந்து பதில் சொல்றா. நான் இவளை அக்கா, என்னோட சீனியர் அப்படின்னு நினைச்சு மரியாதையா தான் முதல்ல பழக ஆரம்பிச்சேன். அது பிறகு இப்படி ஆகும்னு நாங்க நினைக்கல, இப்படி ஆயிருச்சு. மத்த பிள்ளைங்க எல்லாம் தப்பா நினைக்க மாட்டாங்க, ஏன்னா எல்லாருமே அப்படித்தான் இருப்பாங்க. ரொம்ப க்ளோஸா ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ் யாரு, லெஸ்பியன்ஸ் யாருன்னு கண்டுபிடிக்கவே முடியாது. எல்லா அவளும் தோல்ல கை போடுவா, எல்லா அவளும் மடியில படுத்து தூங்குவா, எல்லா அவளும் விரல் கோர்த்து கொண்டிருப்பா, எல்லா அவளும் விரலை பிசைஞ்சுக்கிட்டு இருப்பா, எல்லா அவளும் அடுத்தவ காலை தேய்ச்சி சுரண்டிக்கிட்டு இருப்பா, எல்லா அவளும் முத்தம் கொடுப்பா, எல்லா அவளும் கொஞ்சிக்குவா, எல்லா அவளும் சண்டை போடுவா, எல்லா அவளும் இதை செய்வா. இவ ஃப்ரெண்டா இல்ல காதலிக்கிறாளா, லெஸ்பியனா, ஓரின சேர்க்கையான்னு இந்த கருமத்தை கண்டுபிடிக்க முடியாது.
எனக்கு உங்களுக்கு பிடிக்கும், ஒரு சீனியர் அக்காவாக மதித்து தான் நான் பேசணும்னு நினச்சேன். அது இப்படி ஆகும்னு நினச்சி பார்க்க ம் இல்லை, அங்கே ஹாஸ்டலே அப்படினால அவங்க எல்லாருமே தப்பாகவே புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஃபர்ஸ்ட் நினைக்கல.
நாங்களும் அப்படி.
சம்பந்தப்பட்ட பிள்ளை கொடுக்கிற ஸ்டேட்மெண்ட் இது. பள்ளிக்கூடங்களே, ஆசிரியர்களே, எவ்வளவு பெரிய ஆபத்தான சூழ்நிலையில நீங்க இருக்கீங்கன்னு யோசிச்சு பாருங்க. பெற்றோர்கள் என்ன செய்யறது, என்ன பண்ண முடியும்? ஹார்மோன்களுடைய தூண்டுதல் பத்து வயசுலயே ஆரம்பிச்சிருது. நீங்க இந்த பிள்ளைக்கு கட்டி கொடுக்க இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் ஆக்கிடுறீங்க. ஆண் பிள்ளைகளா இருந்தா முப்பது வயசுலதான் கல்யாணம். என்ன செய்வார்கள்? அவங்களுக்கு ஹலால் ஹராம் தெரியுமா? சட்டங்கள் தெரியுமா? மறுமை தெரியுமா? நரகம்னு ஒண்ணு இருக்குது, சொர்க்கம்னு ஒண்ணு இருக்குது, செத்ததுக்கு பிறகு நியாய தீர்ப்பு நாள்னு ஒண்ணு இருக்குதுன்னு தெரியுமா? தெரிஞ்ச பிள்ளைகளே போகிறார்கள். இந்த தெரியாத பிள்ளைகள் என்ன செய்வார்? மிகப்பெரிய ஆபத்தை சமூகம் எதிர்கொண்டிருக்கிறது. இந்த விஷயத்தை உருவாக்கி உலகம் ஃபுல்லா இந்த கல்ச்சரை கொண்டு போய் சேர்த்து தன்னுடைய கைப்பிடியில உலக சாம்ராஜ்யத்தை வைத்துக் கொள்வதற்கு ஒரு கூட்டம் திட்டமிட்டு சதி செய்து வேலை செய்யுது. அதை பரப்புது, இது தப்பு இல்லைன்னு சொல்லுது. அந்த கூட்டத்துக்கு அடிபணிந்து நம்முடைய நாடு இது தப்பில்லை, லவ் is love, காதல் என்றால் காதல், அன்பு என்றால் அன்பு, எல்லா அன்பும் ஒன்றுதான், எல்லா காதலும் ஒண்ணுதான். ஆம்பளை ஆம்பளைய காதலிச்சாலும், பொம்பளை பொம்பளைய காதலிச்சாலும், ஆண் பெண்ணை காதலிச்சாலும் எல்லாமே ஒண்ணுதான் அப்படிங்கிற மனப்பான்மையை நீங்கள் மக்களிடத்தில் பரப்புங்கள் அப்படின்னு இந்த நாட்டின் உச்ச நீதிமன்றம் இந்த நாட்டினுடைய அரசுக்கு பரிந்துரை செய்திருக்கிற கேடுகட்ட அவலங்களைத்தான் நம்ம பார்க்கிறோம்.
எழுதிய இந்த சட்டத்தை பரிந்துரை செய்த நீதிபதி தன்னுடைய மகனையோ மகளையோ இந்த ஓரின சேர்க்கைக்கு அனுமதிப்பார்களா? லவ் is love என்று பிரச்சாரம் செய்வார்களா? நம்முடைய நேரடி கேள்வி. எவனோ எவளோ எவளுக்கோ ஆகுது லவ் is love. நான் படித்து கொண்டிருக்கிற பெண் பிள்ளைகளுக்கு மிக தெளிவா சொல்றேன், உங்களுக்கு ஃப்ரெண்டுன்னு ஒருத்தி இருக்கிறாளா, கீப் லிமிட். தோள் மேல கை போட்டு உரசிக்கிட்டே என் நேரமும் உட்கார்றதுனால அது பேரன்பாயிராது. என் நேரம் பார்த்தாலும் விரலை கோர்த்து கொண்டு பிசைஞ்சு கொண்டு உட்கார்ந்துருக்கிறதுனால அது பேரன்பாயிராது. என்னோட ஃப்ரெண்டோட விரலை பிரிச்சுக்கிட்டு போனா தான் எனக்கு உச்சா வரும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நாங்க க்ளோஸ்ன்னு சொல்லிக்கிறதுனால, நாங்க பிரியவே மாட்டோம்னு காமிச்சுக்கிறதுனால அது பேரன்பாயிராது. டுவெல்த்தை முடிச்சுட்டு வெளியே போனீங்கன்னா அட்ரஸ் என்னன்னு தெரியாது, பேருக்கு ஸ்பெல்லிங் என்னன்னு தெரியாது, யார் எந்த திசையில இருக்கீங்கன்னு தெரியாம அழிஞ்சு போகக்கூடியது இந்த காலத்தில் இருக்கக்கூடிய அன்பு என்ற பெயரில் இருக்கிற சகல தலங்களும். இதுல எங்க இருந்து நீங்க இந்த லிமிட்டை தாண்டுறீங்க யோசித்து பாருங்களேன். அதுல அந்த அப்பா கதர்றார்,
நான் என்ன வேணாலும் அவங்க எழுதட்டும், நான் கையெழுத்து போட்டு கொடுப்பேன். அவங்களுக்கு பொறு நான் சொல்லுறத சொல்லுது கொஞ்சம் பொறுமையாக இரு.
நான் கொஞ்ச நாள் வேலை பார்த்துட்டு வரேன்ப்பா.
என்ன செலவுனாலும் உனக்கு படிக்க வேண்டிய செலவு நான் பார்த்துக்குவேன். உனக்கு எவ்வளோ செலவு பண்ணாலும் செலவு பண்ணுவேன். நீ ஒன்றுமே செய்ய வேண்டாம், வீட்டிலேருந்து படிக்க போ, வீட்டில் சாப்பிடு.
வாமா நான் கூட்டிட்டு போயிடுறேம்மா, உன்னோட விருப்பம் இல்லாம நான் கல்யாணம் பண்ண சொல்லவே மாட்டேம்மா, நீ எப்ப கல்யாணம் பண்றியோ அப்ப கல்யாணம் பண்ணுமா, நீ என்ன படிக்கணுமோ நீ படிமா ராசாத்தி, அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டுனாலும் உன்னை படிக்க வைக்கிறேன். அந்த கிராமத்து தகப்பன் கெஞ்சுறதை கேட்கும் போது நமக்கு கொலை வெறி வருது. நீங்க எல்லாம் என்னத்துக்கு உயிரோட இருக்கிறீங்க? உங்க தாய் தகப்பனுக்கு இவ்வளவு கேவலமான ஒரு தலைகுனிவை ஏற்படுத்தி, உங்க தாய் தகப்பனுக்கு இவ்வளவு மோசமான துன்ப நிலையை ஏற்படுத்தி, உங்க தாய் தகப்பன்லாம் செத்துடலாமாங்கிற அளவுக்கு மன உணர்வை தந்துட்டு நீ ஒரு பொம்பளை பிள்ளை இன்னொரு பொம்பளை பிள்ளையோட ஓடி போய் கல்யாணம் பண்றேன்னு இருந்து நீ என்ன சாதிக்க போகிறாய்? நீ அடைவது என்ன? ஓப்பனா பேசணும், உடைச்சு பேசணும்னா ஹார்மோன்களின் தூண்டுதல்னால கிடைக்கக்கூடிய இந்த உடல் இன்பம்னு சொல்லக்கூடிய சில நொடிகளினுடைய அசிங்கத்தை தான் நீ அனுபவிச்சு உன் தாய் தகப்பனுக்கு இவ்வளவு பெரிய கேவலத்தை தேடி தரனா நீ என்ன சாதிக்க போகிறாய்? இதுல உன்னுடைய வெற்றி என்பது என்ன? இதுல உன்னுடைய வெற்றி என்பது என்ன? இதுக்கு தானா இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டாங்க அவங்க? கஞ்சி குடிச்சாலும் குடிக்கலனாலும் இந்த மகளை ஆளாக்கணுமேனு இதுக்கு தானா பரிதவிச்சாங்க? இதுக்கு பெயர் வெற்றி இல்லை. நான் நானாக இருப்பது, நான் ஒரு பொம்பளை பிள்ளை, நான் ஒரு பொம்பளை பிள்ளைய தான் கல்யாணம் பண்ண போறேன், நான் நானாக இருப்பது அப்படிங்கிறது யானை தான் தலையில தானே மண்ணவாரி போட்டுக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வேலை. நாய் தானே போய் சாக்கடைக்குள்ள உருண்டுக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வேலை.
பன்றி எதையோ தின்கிறது என்று சொல்லுகிறார்களே அந்த வேலை. அதனாலதான் இறைவன் திருக்குரான்ல சொல்றான், நான் மன்னிக்கவே மாட்டேன் இந்த ஓரின சேர்க்கை என்கிற இந்த பெரும்பாவம் செய்யக்கூடியவர்களை நான் மன்னிக்கவே மாட்டேன். இஸ்லாம் நமக்கு போதிக்குது, விபச்சாரத்தை மன்னித்தாலும் மன்னிப்பானே தவிர ஆண்டவன் ஓரின சேர்க்கையை மன்னிக்க மாட்டான், அழிச்சிருவான். ஒரு சமூகமே ஓரின சேர்க்கையில இருக்குது, பெண்ணும் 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 பெண்ணும். அப்படியே அந்த ஊரை அலாக்கா தூக்கி அந்த ஊரை திருப்பி போட்டு சுடு கற்களை போட்டு இறைவன் அந்த மக்களை அழிக்கிறான். அப்படி அழிவுக்கு உள்ளாக போகிறீர்கள். பொம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும் காதலிக்கிறோம் சொல்லி ஓடிக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தருதலையும், ஆறாம் கிளாஸ் பிள்ளையும் பத்தாம் கிளாஸ் பிள்ளையும் ஸ்கூல் பாத்ரூம்குள்ள போய் என்ன கேவலங்கள், கையும் களவுமாக பிடிபடுகிறார்கள். என்ன அசிங்கம்! இதுக்காகத்தானா நீங்க கல்வியை தேடி போறீங்க? இதுக்காகத்தானா உங்களுக்கு விடுதலை? இதுக்காகத்தானா உங்களுக்கு சுதந்திரம்? இதுக்காகத்தானா உங்களுடைய அறிவாற்றலினுடைய போக்கு? இதுக்காகத்தானா உங்களுடைய புரட்சி? இதுதானா? ரொம்ப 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 மோசமான நிலைமை, ரொம்ப மோசமான நிலைமை. இந்த வைத்தறிச்சலை பேச முடியல. ஆம்பளை புள்ளையும் ஆம்பளை புள்ளையும் அந்த பக்கம் அசிங்கமான விஷயம். இறையச்சம்ங்கிற உணர்வு இல்லைன்னா இந்த கொடுமையை வந்து நம்மளால சமூகத்திலிருந்து அழிக்கவே முடியாது. இன்னும் ஒரு இருபது வருஷம் கழிச்சு இது மாதிரியான விஷயங்கள் சரிக்கு சமானமாக பரவிடும். இன்னைக்கு அங்கொண்டும் இங்கொண்டுமா கேட்டுக்கொண்டிருக்க விஷயம் இன்னைக்கு நிறைய ஆயிடுச்சு, ஸ்கூல்ஸ்ல நிறைய ஆயிடுச்சு. ஒரு மார்க்கம் தெரிந்த ஒரு ஊர், குரானை ஓதக்கூடிய ஒரு இடம், வீட்டுக்கு வீடு ஹாஃபில்கள் இருக்கக்கூடிய இடம், ஒரு பெண் ஆலிமா இன்னொரு பெண் ஆலிமா, ரெண்டு பேரும் பெண் ஆலிமாக்கள். அந்த ரெண்டு பெண் ஆலிமாக்கள் ஓரின சேர்க்கையில் இருக்கிறார். இதை கேள்விப்பட்டு வந்து பதறி போய் ஒருத்தவங்க சொன்ன செய்தியினுடைய தாக்கம் இப்பவும் எனக்கு அப்படியே நினைவுல இருக்குது. நீங்க என்ன மார்க்கம் படித்தீர்கள்? நீங்க என்ன குரான் ஓதினீர்கள்? நீங்கள் என்ன இரையச்சம் கொண்டீர்கள்? நீங்கள் என்ன ஈமான் கொண்டீர்கள்? குரான் ஓதி முஸ்லீம் ஸ்கூல்ல படிச்சு இங்கே இருந்து சென்னைக்கு ஐடி வேலைக்கு போன ஒரு தருதலை அவள் சொல்லுகிறாள், என்னுடைய உரிமையின் மீது என்னுடைய மதம் தலையிடும் என்றால் அப்படிப்பட்ட மதம் எனக்கு தேவையில்லை. ஒரு முஸ்லீம் பிள்ளை சொல்லுகிறாள், ஓரின சேர்க்கையினுடைய மாநாட்டில் ஓரின சேர்க்கையில் ஈடுபட்டு தன்னுடைய வாழ்க்கையை தொலைத்து தன் சந்ததிகளை அழித்து இறைவனுக்கு எதிராக வேலை செஞ்சு நீ என்னமா குரான் படிச்ச? எல்லா விதமான நோவினைகளில் இருந்தும் இனி செத்துற போறோமா அப்படிங்கிற நிலைமையில இருந்து திருக்குரான் என்ற பொக்கிஷம் கிடைக்கப்பெற்று தப்பிச்சு நாங்க கரையேறி வரக்கூடிய ஆட்களும் இருக்கிறோம். ஆனா அந்த பொக்கிஷத்துக்குள்ளேயே இருந்து அந்த பொக்கிஷம்னு தெரியாம இபிலிசை தேடி வெளியேறி நரகத்தை தேடி கொண்டோரும் இருக்கிறார்களா அப்படின்னு வேதனையோடத்தான் இவற்றை பகிர வேண்டியிருக்கிறது. ஏன் தெரியுமா? எதிரிக்கும் அந்த நரகம் கிடைச்சிடக்கூடாது. அல்லா நீ மன்னிச்சிரு, அந்த நரகத்தை கொடுத்துறாத. இந்த உலகத்துல தானே இதெல்லாம், அந்த நிரந்தரமான உலகத்துல எதிரிக்கும் நரகம் கிடைச்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறோமே.
உங்களெல்லாம் எப்படி இப்படியே நட்டாத்துல விட்டுட்டு போறதா? உங்களை பார்த்து இன்னும் அடுத்து அடுத்து அடுத்துன்னு கேடுகட்டு போற பிள்ளைகளை அப்படியே போங்கன்னு வழியம் சுட்டு போறதா? இதற்கு இதற்கு எதிரான மிகப்பெரிய போர் நடந்தாகணும். ஒவ்வொரு பள்ளியும் கல்லூரியும் இதற்கு பொறுப்பெடுக்கணும். ஓரினச் சேர்க்கையை தடுக்கக்கூடிய பிரச்சாரங்கள் மிக அதிகமாக பேசப்படணும், எழுதப்படணும். ரொம்ப வேதனையோடு இந்த செய்தியை பகிர்றேன். அடுத்த தலைமுறை பிள்ளைகளே, லட்சியம் கொள்ளுங்கள். விழுப்புரத்திலிருந்து ஒரு பிள்ளை வந்து பேசுறா, எங்க அப்பா நான் ஏழாவது படிக்கும்போது ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டாரு. எங்க அம்மா பல இடங்கள்ல வேலைக்கு போய் கூலி வேலை செஞ்சு மூணு பொம்பளை பிள்ளைங்க எங்களை படிக்க வச்சாங்க. இந்திய அரசாங்கம் உருவாக்கிய மாடல் ஸ்கூல்ல படிச்சேன், கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிச்சேன். அந்த மாடல் ஸ்கூல்ல நான் படிச்சு நாலு பாடத்திலையும் அவுட் ஆஃப் வாங்கினேன். ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் வாங்கினேன். கட் ஆஃப் இவ்வளோ கட் ஆஃப் நான் வச்சிருக்கிறேன். கிட்டத்தட்ட அவ சொல்றதை கேட்கும்போது ஐநூறுக்கு நானூத்தி தொண்ணூத்தி ஆறு கட் ஆஃப் நான் வச்சிருக்கிறேன். நீட்டை கிளியர் பண்ணியிருக்கிறேன். இப்போ நான் டாக்டராக போறேன். நான் வந்து இன்ஜினியரிங்ல இந்திய அளவில் முதல் மதிப்பெண் எடுத்திருக்கிறேன். அண்ணா யூனிவர்சிட்டி ரேங்கிங்ல இவ்வளோ செக்யூர் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் அந்த பிள்ளை பட்டியல் போட்டு கண்ணீரோடு எடுத்து வைக்கிறான். இந்த தாய்க்கும் இந்த தகப்பனுக்கும் பிள்ளைன்னு நான் சொல்லிக்கிறதுல அவ்வளவு பெருமைப்படுறேன்னு எடுத்து வைக்கிறா.
என் பேர் பிருந்தா, விழுப்புரத்துல இருந்து வரேன். நான் வந்து சிக்ஸ்த்துல இருந்து லெவன்த் வரைக்கும் விழுப்புரம் கேர்ள்ஸ்ல தான் படிச்சுட்டு வந்தேன். ஏழாவது படிக்கும்போது ஒரு நாள் நைட் வந்து கால் வந்தது, அப்பாவுக்கு வந்து ரோடு ஆக்சிடென்ட்னு சொன்னாங்க. அப்புறம் ஸோ டுவெல்த் வரும்போது விழுப்புரத்தில் வந்து அரசு மாதிரி பள்ளின்னு ஒன்று ஓப்பன் பண்ணாங்க கவர்மெண்ட்ல. நான் வந்து செலக்ட் ஆகிட்டு அங்கே தான் போய் படித்தேன். ஸோ எது நடந்தாலுமே வந்து நல்லா படிக்கணும், லைஃப்பில் சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்றது வந்து அப்பாவோட கனவு. ஸோ அதனால நல்லா படித்து டுவெல்த் லாஸ்ட் இயர் பப்ளிக்ல வந்து ஃபைவ் நைன்டி த்ரீ ஸ்கோர் பண்ணேன். ஃபோர் மெயின் சப்ஜெக்ட்லையும் வந்து சென்டம் வாங்கினேன். அது மட்டும் இல்லாமல் அண்ணா யூனிவர்சிட்டி இன்ஜினியரிங் அட்மிஷனில் கவர்மெண்ட் ஸ்கூலில் ஃபர்ஸ்ட் ரேங்க் செக்யூர் பண்ணேன். அண்ட் ஆல்சோ நீட்டில் இப்போ வந்து ஃபோர் சிக்ஸ்டி செவன் வாங்கியிருக்கேன். அப்புறம் நான் வந்து டாக்டர் படிக்கணும்னு விரும்புகிறேன். ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல டாக்டர் ஆகிட்டு எங்கள் அப்பா வந்து காப்பாற்ற முடியாமல் இதானாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து யாருக்கும் ஆகக்கூடாது. ஸோ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் சர்வீஸ் பண்ணலான்னு இருக்கேன். எங்கள் அப்பா பேர் பாலன், அம்மா பேர் விஜயலட்சுமி. அவங்களோட பொண்ணுன்றதை நான் இந்த இடத்துல பெருமையாக தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த பிள்ளையோட லட்சியம் எங்க, இந்த பிள்ளையோட வெற்றி எங்க, இந்த பிள்ளையோட வைராக்கியம் எங்க, இந்த பிள்ளையோட தியாகம் எங்க, இந்த பிள்ளையோட கண்ணீர் எங்க, இன்னைக்கு ஜெயிச்சுட்டு வந்து இந்த பிள்ளையோட பெருமை எங்க இருக்கு? நான் பொம்பளை பிள்ளைய காதலிச்சுட்டு ஸ்கூலை விட்டுட்டு ஓடி வர்றேன்னு சொன்ன உங்களுடைய வெற்றி எங்க, உங்களுடைய வைராக்கியம் எங்க, உங்களுடைய கண்ணீர் எங்க, உங்களுடைய தியாகம் எங்க? கேவலம் உடல் சுகத்துக்கு அலைந்து நீங்கள் ஓடி போறதுதான் உங்களுக்கு வெற்றியும் பெரிய வைராக்கியமும் அப்படியே நான் நானாக வாழணும் அப்படிங்கிற ஒரு கேவலம் இதுக்கு தானா?
அது ஸ்கூல் படிக்கிற வயசுல நீங்கள் எதை அடைவீர்கள் வாழ்க்கையில? நடு தெருவுல வந்து நிக்கணும், வாழ்க்கை தொலைஞ்சு போய். நாயை விட கேவலமாக பார்க்கப்படக்கூடிய இடத்துல நீங்க சாகணும். நான் நானாக வாழ்வது அப்படிங்கிறது இயற்கை உங்களுக்கு கொடுத்த விஷயங்களை முறிச்சிட்டு வாழ்றதுல கிடையாது. நான் முஸ்லிம்ஸ்க்கு சொல்றேன், நான் நானாக வாழ்வது எனது உரிமை அப்படின்னு பேசுறது இறைவன் கொடுத்த உரிமையை முறிச்சிட்டு பேசுறது கிடையாது. முஸ்லிம்ஸ்க்கு சொல்றேன், Each and everything has limit. அதை நீங்க தாண்டும் போது உங்க வாழ்க்கை சர்வ சகலமும் அழிஞ்சு போய் தப்பு பண்ணிட்டேன் அன்னைக்கு சொன்னாங்க நான் கேட்கல அப்படிங்கிற விஷயம் வரும். அந்த அத்தாட்சிகளையும் நாங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். முன்கூட்டி எச்சரிக்கை செய்ய வேண்டியது எங்களுடைய கடமை. பெற்றோர்கள் விழிப்பு கொள்ளுங்கள். உங்க பொம்பளை பிள்ளை யார் கூட பேசுறா, யார் கூட இருக்கிறான்னு கவனிக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. இனி வர்ற காலங்களை பொம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும் தனியா விட்டுட்டு போக முடியாது. அது பெற்றோருடைய பொறுப்பு. ஆசிரியர்கள் இந்த விழிப்புணர்வை வகுப்புதோறும் ஏற்படுத்த வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. பெற்றோர்களும் ஆசிரியர்களும் ஒரு புரட்சியை கையிலேந்தாமல் இந்த விஷயங்களை தடுக்க முடியாது. அப்படி ஒரு புரட்சி பரப்புரை தேவைப்படுகிறது. அங்க கடிச்சு இங்க கடிச்சுன்னு கடைசியில கிராமங்களுக்குள்ள, ஏழை வீட்டுக்குள்ள, ஒரு விவசாய குடும்பத்துக்குள்ள, ஒரு அடித்தட்டு குடும்பத்துக்குள்ள, ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் குடும்பத்துக்குள்ள ஓரின சேர்க்கை கொண்டு போய் நிப்பாட்டிட்டானுங்கல்ல. இன்னமும் மாதவிடாய் தீட்டு அப்படிங்கிற கான்செப்ட்ல இருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு துப்பு கெட்ட சமூகம். ஆணும் ஆணும் காதலிக்கலாம், கல்யாணம் செய்யலாம், பெண்ணும் பெண்ணும் காதலிக்கலாம், கல்யாணம் செய்யலாம்ங்கிறத ஏற்றுக்கொண்டு சட்டம் இயற்றுகிற ஒரு கேவலத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம்ல. நன்மையை விதைக்கும் தீமையை தடுக்கும் நமக்கு கடமை இருக்கிறது. பெற்றோர்களின் கைகளிலும் ஆசிரியர்களின் கைகளிலும் இந்த பொறுப்பை ஒப்படைக்கிறேன். இந்த சமூகத்தின் மீது யாருக்கெல்லாம் இந்த தலைமுறை பிள்ளைகளுக்கு அக்கறை இருக்கிறதோ அவங்கெல்லாம் இந்த பிரச்சாரத்தை அதிகமாக முன்னெடுக்க வேண்டும் என்ற பொறுப்பை நான் பகிர்ந்து கொள்கிறேன். நம்ம தலைமையில அதை தூக்கி போட்டு செஞ்சுட்டு இருக்கிறோம். நீங்களும் சேர்ந்து இதை செய்தால் ஒழிய நம்மளால இதை மாற்ற முடியாது. அதை தாண்டி வல்ல ரஹ்மானிடம் கையேந்தி கண்ணீரோடு துவா செய்வோம். எங்கள் பிள்ளைகளை, எங்கள் அடுத்த தலைமுறை பிள்ளைகளை இந்த கேவலங்களிலிருந்தெல்லாம் யா அல்லாஹ் நீயே பாதுகாப்பாயாக அப்படிங்கிற துவாவை தொடர்ந்து முன்னெடுப்போம். ரமலான் வருகிறது. ஏகப்பட்ட விடயங்களில் வைராக்கியம் கொள்ளவும் அகத்தூய்மை கொள்ளவும் நம்ம அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடுக்கும் போது இந்த ஓரினச் சேர்க்கையை பற்றியும் சொல்லிக் கொடுத்து எச்சரிக்கை செய்யக்கூடிய பெற்றோர்களாக நாம் இருக்க இறைவன் அருள் செய்வானாக. ஆமீன்.